பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, Quran Tafseer வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்ஷால்லா இன்றைக்கி சூரத்துல் அத் தக்வீர் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் என் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுக்கு வந்து உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதஸ் ஷம்சு குவிரத் வைதன் நுஜூமுன் கதரத் வைதல் ஜிபாலு சுயிரத் வைதல் இஷாரு உத்திலத் வைதல் உஹூசு ஹுசிரத் வைதல் பிஹாரு சுஜிரத் வைதன் நுஃபூசு ஜுவிஜத் வைதல் மஊதத்து சுஇலத் பிஐ தன்பின் குதிலத் வைதஸ் சுஹூஃபு நுசிரத் வைதஸ் ஸமாஉ குசிதத் வைதல் ஜஹீமு ஷுஇரத் வைதல் ஜன்னத்து உஸ்லிஃபத் அலிமத் நஃப்சும் மா அஹ்லரத் ஃபலா உக்ஸிமு பில் ஹுன்னஸ் அல் ஜவாரில் குன்னஸ் வல்லைலி இதா அஷ்அஷ் வஸ்ஸுப்ஹி இதா தனஃபஸ் இன்னஹு லகவுலு ரசூலில் கரீம் தி குவத்தில் இந்த தில் அர்ஷில் மகீன் முதாஇன் ஷம் அமீன் வமா ஷாஹிபுக்கும் பிமஜ்னூன் வலகத் ராவு பில் உஃப்கில் முபீன் வமா ஹுவ அலல் கைபி பிலனீன் வமா ஹுவ பிகௌலி ஷைத்தானிர் ரஜீம் ஃபஐன தத்ஹபூன் இன் ஹுவ இல்லா திக்ருன் லில் ஆலமீன் லிமன் ஷாஅ மின்கும் அன் யஸ்தகீம் வமா தஸாஊன இல்லா அன் யஷா அல்லாஹு ரப்புல் ஆலமீன். அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். சூரியன் ஒளியில்லாததாக சூட்டப்படும் போது, நட்சத்திரங்கள் ஒளியிழந்து உதிர்ந்து விழும்போது, மலைகள் பெயர்க்கப்படும் போது, கர்ப்பமுடைய ஒட்டகங்கள் கவனிப்பாரற்று விடப்படும் போது, காட்டு மிருகங்கள் மனிதர்களும் இதர பிராணிகளுடனும் ஒன்று சேர்க்கப்படும் போது, கடல்கள் தீமூட்டப்படும் போது, உயிர்கள் அவற்றிற்குரிய உடல்களுடன் ஒன்றிணைக்கப்படும் போது, உயிருடன் புதைக்கப்பட்ட பெண் குழந்தைகள் வினவப்படும் போது, எந்த குற்றத்திற்காக அது கொல்லப்பட்டது என்று பட்டோலைகள் விரிக்கப்படும் போது, வானம் அகற்றப்படும் போது, நரகம் கொழுந்துவிட்டு எரியுமாறு செய்யப்படும் போது, சுவர்க்கம் சமீபமாக கொண்டு வரப்படும் போது ஒவ்வொரு ஆத்மாவும் தான் கொண்டு வந்ததை அறிந்து கொள்ளும். எனவே பின்னே விலகிச் செல்பவை நட்சத்திரங்களின் மீது நான் சத்தியம் செய்கிறேன். முன் சென்று கொண்டிருப்பவை மறைப்பவை மீதும், பின்வாங்கி செல்லும் இரவின் மீதும் சத்தியமாக, தெளிவாகும் காலையின் மீது சத்தியமாக, நிச்சயமாக இந்த குரான் மிகவும் கண்ணியமிக்க ஒரு தூதர் ஜிப்ரீல் மூலம் வந்த சொல்லாகும். அவர் சக்தி மிக்கவர், அரிசிக்குடையவனிடம் பெரும் பதவியுடையவர். அங்கு வானவர் தம் தலைவர் அன்றி மிக நம்பிக்கைக்குரியவர். மேலும் உங்கள் தோழர் பைத்தியக்காரர் அல்ல. அவர் திட்டமாக அவரை ஜிப்ரீலை தெளிவான அடிவானத்தில் கண்டார். மேலும் அவர் மறைவானவற்றின் மீதும் கஞ்சத்தனம் செய்பவரும் அல்ல. அன்றியும் இது வெட்டப்பட்ட ஷைத்தானின் வாக்கல்ல. எனவே நேர்வழியை விட்டும் நீங்கள் எங்கே செல்கிறீர்கள்? இது அகிலத்தாருக்கெல்லாம் உபதேசமாகும். உங்களிடமிருந்து நேர்வழியில் நிலைத்திருக்க விரும்புகின்றவருக்கு நல்லுபதேசமாகும். ஆயினும் அகிலங்களுக்கெல்லாம் இறைவனாகிய அல்லாஹ் நாடினாலன்றி நீங்கள் நல்லுபதேசம் நாடமாட்டீர்கள். இந்த அத்தியாயம் வந்து மக்கால இறங்கப்பட்டது. இதனுடைய வசனங்கள் வந்து 1லேருந்து 29 வரைக்கும் இருக்குது. இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, இரண்டு கருத்துரைகள் இதில் இருக்குது. ஒன்று வந்து மறுமை, மற்றொன்று வந்து தூதுவத்துவம் இருக்குது. முதல் 6 வசனங்களின் மறுமையின் ஆரம்ப கட்டம் பற்றி விளக்கப்பட்டு இருக்கிறது. அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, சூரியன் அந்த டைமில் வந்து ஒளி இழந்ததாக மறுமையில் வந்து சுருட்டுப்படும், நட்சத்திரங்கள்லாம் அப்படி ஒளி இழந்து உதிர்ந்து விடும், மலைகள்கள்லாம் பெயர்க்கப்பட்டு தூள் தூளாகிடும், அது கர்ப்பமுடைய ஒட்டகைகள் கவனிப்பாரற்று விட்டுரும், காட்டு மிருகங்களும் மனிதர்களுடன் இதர பிராணிகளுடன் ஒன்று சேர்க்கப்படும் அந்த நாளில் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இந்த 6 வசனத்தில் அல்லாஹ் இதை சொல்லிட்டு அடுத்த 7 வசனங்களில் மறுமையின் மற்றொரு கட்டம் பற்றி கூறப்படுகிறது. இவ்வாறு மறுமையின் முழு நிகழ்ச்சியும் இந்த சூறா வந்து சித்தரித்து காட்டப்பட்டு இருக்குது. கடல்கள் தீ மூட்டப்படும் போது, உயிர்கள் அதற்குரிய உடல்களுடன் ஒன்றிணைக்கப்படும் போது, அந்த நேரத்தில் வந்து மரணச்சவங்களையெல்லாம் அல்லாஹ் வந்து எழுப்புவான். உயிருடன் புதைக்கப்பட்ட பெண் குழந்தைகள் வினவப்படும் போது, அந்த காலத்தில் சஹாபி காலத்துலாம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வராதுக்கு முன்னே நிறைய பெண் குழந்தைகளெல்லாம் கொன்று புதைச்சிட்டு இருந்தாங்க. எல்லாமே அந்த நாளில் கேள்வி எனக்கு இருக்குது. இன்றைக்கி வந்து குழந்தைக வந்து வேணான்னு சொன்னால் அபார்ஷன் பண்ணுற மாதிரி இருக்குது. 40 நாள் 45 நாள்லன்ட்டெல்லாம் வந்து அபார்ஷன் பண்ணிடுறாங்க, பாவம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு. ஆனால் எல்லாமே வந்து நாளைக்கு மறுமையில் வந்து அல்லாஹ் வந்து எழுப்பி கேள்வி கேட்பான். எந்த குற்றத்திற்காக அது கொல்லப்பட்டுச்சுன்னு கேட்பான். பட்டோலிகள் விரிக்கப்படும், வானம் அகற்றப்பட்டுரும், அப்போது நரகமெல்லாம் கொழுந்து விட்டு எரியுமாறு அந்த அப்போ வந்து அல்லாஹ் செஞ்சிருவான். சுவர்க்கம் சமீபமாக கொண்டு வரும். ஒவ்வொரு ஆத்மாவும் தான் கொண்டு வந்ததை அறிந்து கொள்ளும் அப்படின்னு அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் சொல்கிறான்.
அதுக்கப்புறம் வந்து இறை தூதுவம் பற்றிய கருத்துகள் இதில் இடம்பெற்றிருக்குது. அதாவது மக்காவாசிகளிடம் இவ்வாறு கூறப்படுகிறது, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து உங்களிடம் எடுத்துரைக்கும் செய்திகள் யாவும் ஒரு பைத்தியக்காரனின் உளறலோ சைத்தானின் ஊசலாட்ட உரையோ அல்ல, மாறாக அது கண்ணியமும் உயர் தகுதியும் வாய்ந்த நபிமார்களுக்குரிய மேலும் அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட தூதரின் வாக்காகும். அவரை பட்ட பகலில் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தெளிவான அடிவானத்தில் கண்டார்கள். இத்தகைய அறிவுரையை வந்து புறக்கணித்துவிட்டு நீங்கள் எங்கே சென்று கொண்டிருக்கிறீர்கள்னு வந்து அல்லாஹ் கேட்குறான். இது வந்து அகிலத்தார்க்கெல்லாம் உபதேசம்தான். உங்களிருந்தே நேர்வழி நிலைத்திருக்க விரும்புகிறவருக்கு இது நல்ல உபதேசமாக இருக்கும். ஆனால் அகிலங்களுக்கெல்லாம் இறைவனாகிய அல்லாஹ் நாடினால் என்று நீங்கள் வந்து இதை வந்து நல்ல உபதேசம் பெற மாட்டீருங்கிறத சொல்லி அல்லாஹ் வந்து இந்த அத்தியாயத்தை முடிக்கிறான். இதோட இந்த அத்தியாயம் முடியுது. அல்லாஹ்வே, அனைத்து புகழும் உனக்கே உரியது. வானங்களையும் பூமியையும் மற்றும் அவற்றின் உள்ளவற்றையும் நிலை பெறச் செய்பவன் நீயே. மேலும் எல்லா புகழும் உனக்கே உரியது. வானங்களுக்கும் பூமிக்கும் அவற்றில் உள்ளவற்றுக்கு நீயே பேரரசனாய் விளங்குகிறாய். புகழனைத்தும் உனக்கே உரியதாகும். வானங்களுக்கும் பூமிக்கும் அவற்றில் உள்ளவற்றுக்கும் நீயே ஒளிவாய்னவை. புகழெல்லாம் உனக்கே உரியதாகும். நீ உண்மையானவன். உன்னுடைய வாக்குறுதி உண்மையானது. உன்னுடைய சந்திப்பு உண்மையானது. உன்னுடைய சொல்லும் உண்மையானது. சோனமும் உண்மையானது. நரகமும் உண்மையானது. அனைத்து இறை தூதர்களும் உண்மையானவர்கள். மறுமையும் உண்மையானது. அல்லாஹ்வே, உனக்கே நான் கீழ்ப்படிந்தேன். உன் மீதே ஈமான் கொண்டேன். உன்னையே முழுமையாக சார்ந்திருக்கிறேன். உன்னுடைய உதவி கொண்டே சத்திய எதிர்பார்ப்புகளோடு வழக்காடுகிறேன். தீர்ப்பளிக்குமாறு உன்னிடம் வருகிறேன். எனவே எனது முந்திய பிந்திய மறைவான வெளிப்படையான பாவங்களையும் என்னை விட நீ அதிகமாய் அறிந்திருக்கிறாய். பாவங்களை மன்னித்தருள்வியாக. நீயே என்னை முற்படுத்தணும் பிற்படுத்தணுமாய் இருக்கிறாய். வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. மேலும் ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு திருப்புவதும் நன்மை புரிய சக்தி பெறுவதும் அல்லாஹ்வின் உதவி கொண்டே ஒழிய சாத்தியமாகாது. பாத்திர சமாவாத்தி வல்லர்லி அன்த வலி ஃபி துன்யா வல் ஆஹிரத்தி தவஃபனி முஸ்லிமன் வல் ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். யா அல்லாஹ், வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, நீதான் இம்மையிலும் மறுமையிலும் என் பாதுகாவலன். நான் இஸ்லாத்தில் இருக்கும் நிலையிலேயே என்னை மரணிக்கச் செய்வாயாக. மேலும் என்னை ஒழுக்க சீலர்களுடன் சேர்ப்பாயாக. ஆமீன்.